அவ்வளோதான் தங்கம், சூப்பராக ஓட்டிட்ட தங்கம். சூப்பர் தங்கம், முயற்சி பண்ணி ஓட்டிட்டியே. Very good very good. என்னாச்சு, ஆஃப் ஆயிருச்சா? நீ ஸ்டாப் பண்ணிட்டியா?
திருப்பி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு வா.
அப்படியே திருப்பி அப்படியே நீங்களா ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்கூட்டி வாங்கிட வேண்டியது. அங்கனே ஸ்டார்ட் பண்ணு.
அப்படியே உட்காந்து ஸ்டார்ட் பண்ணலாம்ல, எதுக்கு இறங்குனீங்க? நான் எந்திரிச்சுக்கிறேன் எதுக்கும். மெதுவா கால் எடுத்து வைங்க அப்படியே. அவ்வளோதான்டா. Super super super. அவ்வளோதாங்க, ஓட்டிருச்சுங்க. என் பிள்ளைக்கு ஸ்கூட்டி வாங்கித்தாங்க, ஓட்டி பழகிருச்சு.
ஸ்கூட்டி வாங்கி கொடுப்போம்.
ஆ வாங்கி கொடுக்கலாம்.
உட்காந்துட்டு திருப்புறது பற்றியா
உட்காந்துட்டே திருப்புதா? உட்காந்துட்டே திருப்பி பாருங்க.
திருப்பிடுச்சு.
ஆ வண்டி ஓட்டி கற்றுக்கிட்டு இருக்காங்க அம்முக்குட்டி. கற்றுக்கிட்டாங்க அவங்களாவே, ஸ்டார்ட் பண்ணி அவங்களாவே ஏறி உட்காந்து ஓட்டிட்டாங்க. சூப்பர். ரொம்ப நேரம் முயற்சி பண்ணாங்க.
நாங்கள் வந்து எதுவுமே கண்டுக்கல.
ஆமாம், ஆனால் ஆள் இல்லாத ரோடு.
ஆமாம்,
இதில் ஃபஸ்ட்டு இதில் ஓட்டி பார்த்தா தானே அப்புறம் அங்கிட்டு ஓட்ட முடியும். என்னாச்சம்மா?
கை வழுக்குது.
வண்டி இழுக்க மாட்டேங்குதுல்லங்க. அவ்வளோதான்.
அப்படியே போயிரு, அப்படியே முறுக்கிட்டு போ. அங்கே வரைக்கும் போ, அந்த வீடு வரைக்கும் போயிட்டு மெதுவா வா.
எனக்கு ஒன் சைடாக ரொம்ப சாஞ்சிருச்சு பாப்பா.
Okay okay Diya வண்டி நிற்க.
நிக்குதுங்க. பாப்பாவை தான் ஓட்டிருக்கு. கீழே இறங்கிடுச்சு.